இன்றைய மேஷம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத உதவிகள், பண வாய்ப்புகள் மற்றும் குடும்ப மகிழ்ச்சி ஒன்றாக அமையும் நாள். உங்கள் பேச்சு திறன் இன்று வெற்றிக்கான சாவி. முழுவதும் பாருங்கள். இன்று மேஷ ராசியினருக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் கிடைத்து மனதிற்கு நிம்மதி ஏற்படும். புதுவிதமான ஆடைகள் மற்றும் அலங்கார பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பேச்சு திறமை மற்றும் வாத சாதுரியத்தின் மூலம் இழுபறியாக இருந்த செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது அவசியம். உற்பத்தி மற்றும் தொழில் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். பணவரவு மேம்பட்டு நாள் முழுவதும் தனநிலை சிறப்பாக இருக்கும். சரியான முடிவுகள் உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் நாள் இது. நட்சத்திர பலன்: அஸ்வினி எதிர்பாராத உதவிகள், பரணி இழுபறி காணப்படும், கிருத்திகை புதிய வாய்ப்புகள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். இன்றைய ரிஷபம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள், தன்னம்பிக்கை மற்றும் உறவுகள் தொடர்பான தெளிவு கிடைக்கும் நாள். சரியான முடிவுகள் இன்று முன்னேற்றத்தை தரும். முழுவதும் பாருங்கள். இன்று ரிஷப ராசியினருக்கு கல்வி மற்றும் கற்றல் தொடர்பான விஷயங்களில் ஏற்ற இரக்கமான சூழல் காணப்படும். பணி நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் அதிகரித்து அனுபவங்களை தரும். உறவினர்களிடம் சூழ்நிலை அறிந்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைத்து உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் கவனம் தேவை. அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். நெருக்கமானவர்கள் குறித்து மனதில் தெளிவும் புரிதலும் உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரித்து நாளின் முடிவில் மனநிறைவும் உற்சாகமும் கிடைக்கும் நாள். நட்சத்திர பலன்: கிருத்திகை ஏற்ற இறக்கமான நாள், ரோகிணி புதிய வாய்ப்புகள், மிருகசீரிஷம் புரிதல்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். இன்றைய மிதுனம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு பேச்சுத்திறன், விவேகம் மற்றும் உறவுகள் தொடர்பான புரிதல் முக்கிய பங்கு வகிக்கும் நாள். சிறு கவனம் பெரிய நன்மையை தரும். முழுவதும் பாருங்கள். இன்று மிதுன ராசியினருக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூடுதல் விவேகம் தேவை. ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் நெருக்கடிகள் ஏற்படலாம். குடும்பத்தில் அனுசரித்து செல்வதால் அமைதி நிலவும். வெளி உணவுகளை குறைத்துக் கொண்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். புண்ணியதள பயணம் அல்லது ஆன்மீக சிந்தனைகள் மனதிற்கு தெளிவை தரும். பேச்சு திறன் மற்றும் சொல் சாதுரியத்தால் காரியங்களில் அனுகூலம் கிடைக்கும். சக ஊழியர்கள் குறித்து இருந்த சந்தேகங்கள் நீங்கி புரிதல் மேம்படும். அலைச்சல் இருந்தாலும் நாளின் முடிவில் அனுபவமும் கற்றலும் கிடைக்கும் நாள். நட்சத்திர பலன்: மிருக சீரிஷம் விவேகம் தேவை, திருவாதிரை உணவுகளில் கவனம், புனர்பூசம் புரிதல் மேம்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய கடகம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப மகிழ்ச்சி, திறமை வெளிப்பாடு மற்றும் பயண அனுகூலம் ஒன்றாக அமையும் நாள்.
உங்கள் முயற்சிகள் இன்று பாராட்டை பெறும். முழுவதும் பாருங்கள். இன்று கடகம் ராசியினருக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைகள் உருவாகி மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். கலை மற்றும் படைப்புத் துறைகளில் உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரித்து பொருளாதார திட்டமிடலில் தெளிவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் விலகி மன அமைதி பிறக்கும். பணிகளில் புதிய சூழ்நிலைகள் உருவாகி வேலை தொடர்பான மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியூர் பயணங்கள் மூலம் நல்ல அனுபவங்களும் அனுகூல பலன்களும் கிடைக்கும். இணையம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் ஆர்வம் அதிகரித்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். உழைப்பிற்கு உரிய பாராட்டு கிடைக்கும் நாள். நட்சத்திர பலன்: புனர்பூசம் கலகலப்பான நாள். பூசம் குழப்பம் விலகும். ஆயில்யம் ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். இன்றைய சிம்மம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணம், அரசு விஷயங்கள் மற்றும் எதிர்கால முடிவுகள் தொடர்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நாள். சரியான ஆலோசனைகள் இன்று வெற்றிக்கு வழிகாட்டும். முழுவதும் பாருங்கள். இன்று சிம்ம ராசியினருக்கு எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை உருவாகும். சேமிப்பு மற்றும் முதலீடு தொடர்பான ஆலோசனைகள் கிடைத்து பொருளாதாரத்தில் தெளிவு பிறக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்பட்டு நம்பிக்கை அதிகரிக்கும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்த இழுபறிகள் மெதுவாக விலகும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் செயல்களில் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்பட்டு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். கவனம் மற்றும் பொறுமை அவசியமான நாள். நட்சத்திர பலன்: மகம் சேமிப்பு ஆலோசனை, பூரம் இழுபறிகள் மறையும், உத்திரம் தீர்வுகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய கன்னிராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு மனத்தெளிவு, வேலை ஒத்துழைப்பு மற்றும் வங்கி சார்ந்த உதவிகள் கிடைக்கும் நாள். தடைகள் விலகி முன்னேற்றம் தெரியும். முழுவதும் பாருங்கள். இன்று கன்னி ராசியினருக்கு நீண்ட நாட்களாக தடையாக இருந்தவர்கள் விலகி செல்லும் சூழ்நிலை உருவாகும். மனதில் இருந்த கவலைகள் குறைந்து தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். பணியிடத்தில் வேலையாட்கள் மற்றும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சொத்து மற்றும் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் அவசரம் வேண்டாம், பொறுமை அவசியம். வங்கி அல்லது நிதி நிறுவனங்கள் மூலம் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கலாம். தொழில் மற்றும் வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அது முன்னேற்றத்திற்கான அடையாளமாக இருக்கும். பரிவுடன் நடந்து கொண்டால் உறவுகளிலும் நல்ல மாற்றம் காணப்படும். நிதானமும் விவேகமும் தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்: உத்திரம் மனத்தெளிவு பிறக்கும். அஸ்தம் பொறுமை அவசியம். சித்திரை தொழில் அலைச்சல் மேம்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். இன்றைய துலாம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை அழுத்தம், மனநிதானம் மற்றும் பொறுமை முக்கியமானதாக இருக்கும் நாள்.
அவசர முடிவுகளை தவிர்த்தால் பிரச்சனைகள் குறையும். முழுவதும் பாருங்கள். இன்று துலாம் ராசியினருக்கு பணிபுரியும் இடத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடும். சிந்தனை போக்கில் குழப்பம் தோன்ற வாய்ப்பு இருப்பதால் எந்த முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். உறவினர்களிடம் சூழ்நிலையை புரிந்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளிடமிருந்து எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் சிறு தாமதத்துடன் கிடைக்கலாம். புதிய திட்டங்கள் அல்லது முக்கிய முடிவுகளை இன்று ஒத்திவைப்பது நல்லது. சமூக பணிகளில் ஈடுபடுபவர்கள் கூடுதல் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். நிதானமாக நடந்தால் நாளின் முடிவில் மன அமைதி கிடைக்கும். நட்சத்திர பலன் சித்திரை, வேலை அலைச்சல் அதிகரிக்கும். சுவாதி அனுசரித்து செல்லவும். விசாகம் பொறுமை அவசியம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய விருச்சிகம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மறைந்திருந்த தடைகள் விலகி இழந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் நாள். முயற்சி செய்தால் வெற்றி உறுதி. முழுவதும் பாருங்கள். இன்று விருச்சிகம் ராசியினருக்கு நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் முழுமையாக ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மெதுவாக நீங்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைப்பதால் மனதிற்கு நிம்மதி ஏற்படும். மருத்துவம் மற்றும் சிகிச்சை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும். திருப்பணி அல்லது புனரமைப்பு தொடர்பான செயல்களில் ஈடுபாடு உருவாகும். தந்தை வழி சொத்துகள் அல்லது குடும்ப ஆதாயங்கள் மூலம் லாபம் கிடைக்கலாம். முயற்சிகளை விடாமல் தொடர்ந்தால் காரியங்கள் கைகூடும் நாள். நட்சத்திர பலன் விசாகம், எதிர்ப்புகள் நீங்கும். அனுஷம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கேட்டை ஆதாயம் உருவாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய தனுசு ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும் நாள். பொறுமையுடன் நடந்தால் பெரிய மாற்றம் ஏற்படும். முழுவதும் பாருங்கள். இன்று தனுசு ராசியினருக்கு தர்ம மற்றும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக மனதை குழப்பிய விஷயங்கள் தெளிவாகும். புதிய துறை அல்லது புதுமையான விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உருவாகும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் திடீரென கிடைத்து வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம். எதிராக செயல்பட்டு வந்தவர்கள் விலகி செல்வதால் மன அமைதி கிடைக்கும். உத்தியோகத்தில் நிர்வாகத் திறமை வெளிப்பட்டு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி. நட்சத்திர பலன் மூலம், குழப்பங்கள் விலகும். பூராடம், நல்ல மாற்றம் ஏற்படும். உத்திராடம், திறமை வெளிப்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய மகரம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு புதிய ஒத்துழைப்புகள், மனநிறைவு மற்றும் வெற்றிகரமான முயற்சிகள் கிடைக்கும் நாள். ஆசைகள் நிறைவேறும் சிக்னல் உள்ளது. முழுவதும் பாருங்கள். இன்று மகரம் ராசியினருக்கு புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். நேர்மறை சிந்தனைகள் அதிகரித்து எந்த காரியத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளும் மனநிலை உருவாகும். விவசாயம் மற்றும் நிலம் தொடர்பான பணிகளில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சக ஊழியர்களிடம் அனுசரித்து சென்றால் பணி சூழல் இனிமையாக அமையும். கூட்டு முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை மீதான ஆசையும் உற்சாகமும் அதிகரிக்கும் நாள் என்பதால் சோம்பலை தவிர்த்து செயல்படுவது நல்லது.
நட்சத்திர பலன்: உத்திராடம் ஒத்துழைப்பு மேம்படும். திருவோணம் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். அவிட்டம் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய கும்பம் ராசி பலன் ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்று கும்ப ராசிக்காரர்களுக்கு தடைகள் விலகி பொறுப்புகள் அதிகரித்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும் நாள். உங்கள் முயற்சிகள் இன்று பலன் தரும். முழுவதும் பாருங்கள். இன்று கும்ப ராசியினருக்கு பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வதால் மனதில் இருந்த சுமை குறையும். எடுத்த காரியங்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய கடன் பாக்கிகளை குறைக்கும் வாய்ப்பு உருவாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்பும் அதிகாரமும் அதிகரித்து உங்கள் மதிப்பு உயரும். வியாபார பணிகளில் மேன்மையான சூழல் உருவாகி வரவுகள் சீராகும். தடைகள் விலகி பாதை தெளிவாகும் நாள் என்பதால் தைரியமாக முன்னேறுவது நல்லது. நட்சத்திர பலன்: அவிட்டம் புதிய அனுபவம் கிடைக்கும். சதயம் தெளிவு பிறக்கும். பூரட்டாதி மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். இன்று மீன ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இணையும் நாள். அமைதியாக செயல்பட்டால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முழுவதும் பாருங்கள். இன்று மீன ராசியினருக்கு அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்ல பலனை தரும். குடும்பத்தினரின் தேவைகள் மற்றும் எண்ணங்களை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். வழக்கு தொடர்பான பிரச்சனைகள் மெதுவாக குறையும். உறவினர்கள் வழியில் சில உதவிகள் கிடைப்பதால் மனநிம்மதி ஏற்படும். பொருளாதார நிலை சீராக இருந்து செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். வியாபார பணிகளில் இருந்த மந்தத்தன்மை குறைந்து முன்னேற்றம் காணப்படும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அன்பும் பரிவும் வெளிப்படும் நாள் என்பதால் உறவுகளை வலுப்படுத்துங்கள். நட்சத்திர பலன்: பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும். ரேவதி நல்ல வாய்ப்புகள் அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். இந்த மீனம் ராசி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தினசரி ராசி பலன்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.